கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 12வது ஞாயிறு இறை வார்த்தை பகிர்வுக்கு என் அன்பு சொந்தங்களே, உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். வார்த்தையான இறைவன் உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் தன் ஆறுதலையும் அமைதியும் பொழிந்து நிறைவான சமாதானத்தில் வாழ உங்களுக்கு அருள் புரிய உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். கவலை இல்லையா? அந்த சீடர்கள் புயலின் மத்தியிலே இயேசுவை நோக்கி எழுப்பிய கேள்வி இன்று மனிதர்கள் தன்னுடைய துன்பத்தின் துயரத்தின் மத்தியிலே, தான் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற போராட்டங்கள் மத்தியிலே, எதிர்ப்புகள் ஏமாற்றங்கள் மத்தியிலே, நோயின் மத்தியிலே கடவுளை நோக்கி எழுப்புகின்ற ஒரு குரலாகவும் அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் கவலை மன அமைதியை குலைத்து விடுகின்றது சொல்லி திருப்பாடல் 55:2 சொல்லுகின்றது. இந்த கவலை மனிதனை மேற்கொள்ளுகின்ற பொழுது கடந்த காலத்தில் கடந்து வந்த கசப்பான அனுபவங்களும் எதிர்காலத்தை பற்றிய பயங்களும் மனிதனை ஆட்கொள்ளுகின்ற பொழுது கவலை அவனை நிலைகுலையச் செய்து விடுகின்றது. இந்த கவலையானது மனிதனை தன்னிலை இழக்க வைக்கின்றது, தான் யார் என்பதை மறக்க வைக்கின்றது, விசுவாசத்தில் தடுமாறச் செய்கின்றது. மேலும் மனதிற்கு ஒரு வகையான வேதனையும் வெறுப்பையும் கொடுக்கக்கூடியதாக அமைந்து விடுகின்றது. இந்த கவலை மனிதனை நிலைகுலைச் செய்யும் என்பதை உணர்ந்ததினால்தான் இயேசு மத்தேயு 6:25 சொல்கிறார், கவலைப்படாதீர்கள். கவலைப்படுவதனால் உங்கள் உயரத்தில் ஒரு முழத்தை கூட்டவோ குறைக்கவோ முடியாது, உங்களுடைய தலைமுடி ஒன்றை வெள்ளையாக்கவோ கருப்பாக்கவோ முடியாது. அப்படி இருக்கின்ற பொழுது ஏன் கவலைப்படுகின்ற சொல்லி கவலை விட்டுவிடுங்கள் என்று சொல்லுகின்றார். அதோடு அவர் நிறுத்திவிடவில்லை. மாறாக வானத்து பறவைகளை பாருங்கள், வயல்வெளி மலர்களை பாருங்கள், அதையெல்லாம் அணி செய்கின்ற கடவுள் தன் சாயலை படைத்த உங்களை மறந்து விடுவாரோ என்று சொல்லி மக்களை ஆற்றுப்படுத்துகின்ற ஆறுதல் கொடுப்ப செய்தியாக அமைந்திருக்கின்றது. இதே கருத்தை தான் பேதுரு தன் திருமுகத்தில் சொல்லுகின்ற பொழுது 1 பேதுரு 5:8 உங்கள் கவலைகளை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடுங்கள், அவர் உங்கள் மேல் கவலை கொண்டிருக்க என்று சொல்லுகின்றார். நம்மை படைத்த கடவுள் நம்மை பாதுகாக்க, நம்மை பராமரிக்க, நம்மை வழிநடத்த நம்மேல் கவலை கொண்டவராக அக்கறையுடையவராக இருக்கின்றார் என்று சொல்லுகின்றார். இன்றைய திருப்பாடலிலும் கூட அதே வார்த்தைகள் தான். இதோ கடல் புயலை அடக்குகின்றார். நெருக்கடியான வேளையில் ஆண்டவர் நோக்கி மன்றாடுகின்ற பொழுது ஆண்டவராமே அவருக்கு துணை புரிகின்றார், வாழ்வில் அமைதியை கொடுக்கின்ற தேவனாக இருக்கிறார் என்று சொல்லி திருப்பரலாசிரியர் வழியாக இறைவன் அமைதி தருகின்ற தேவனாக கவலை விட்டுவிட அழைப்பை விடுக்கின்றார். இந்த நற்செய்தியிலே வருகின்ற பொழுது சீடர்கள் கவலைப்பட்டார்கள். அந்த கவலை வெளிப்படுத்தினார்கள். உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி, இயேசுவுக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை கேட்கும் விதத்திலே தன்னுடைய அந்த சூழ்நிலையை மாற்றி போட்டார்கள். இதனுடைய பின்னணியை பார்க்கின்ற பொழுது மாலை பொழுதாகிற்று. இயேசு கலிலேயாவிலிருந்து மறுகரைக்கு போவோம் என்று சொல்லி தன் சீடர்களை அழைக்கின்றார். இயேசுடைய பணி வாழ்விலே கலிலேயா கடல் என்பது ஒரு மிக மையமாக இருந்தது, முக்கியமான இடத்தை பெற்றிருந்தது. ஏனெனில் அவருடைய பெரும்பான்மையான அந்த நற்செய்தி பணிகள் இந்த பகுதியிலேயே அமைந்திருந்தன. அவருடைய சீடர்கள் அழைக்கப்பட்டதும் இந்த கலிலேயா கடலிலும் அதை சூழ்ந்திருக்கின்ற பகுதியிலும் தான். அப்படி இருக்கின்ற பொழுது இன்று இயேசு தன்னுடைய பணியை மற்ற மக்களுக்கும் கொடுக்க என்பதற்காக அக்கறைக்கு போவோம் என்று சொல்லி அழைக்கின்றார். இங்கே சீடர்கள் கவலைப்பட்டதற்கு காரணம் என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது ஒரு சில காரணங்கள். ஒன்று பயம், இரண்டாவதாக தனிமைப்படுத்தியது, மூன்றாவதாக விசுவாச தளர்வு. முதலாவதாக பயம். சீடர்களுக்கு பயம் ஏற்பட காரணம் என்ன? இதுவரை சீடர்கள் கலிலேயா அதை சூழ்ந்திருந்த பகுதியில் இயேசுவோடு பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர் செய்கின்ற எல்லா அற்புதங்களிலும் அவரோடு கலந்து கொண்டு மக்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இது அவர்களுடைய சொந்த இடம், சொந்த இனம், அவரை சார்ந்த மக்கள் இருக்கின்ற இடம், அவர்களுக்கு பழக்கப்பட்ட இடம், பாதுகாப்பாக அவர்கள் கருதிய இடம். இப்படிப்பட்ட இடத்திலிருந்து இயேசு அக்கறைக்கு செல்வோம் என்று சொல்லி அழைக்கின்ற பொழுது, அக்கறை என்பது புறவினத்தார் வாழ்கின்ற பகுதி, புதிய கலாச்சாரம், புதிய மொழி மற்றும் புதிய பழக்க வழக்கங்கள், புதிய மக்கள், புதிய சூழ்நிலைகள் எப்படி இருக்கும் என்று சொல்லி அவர்கள் அத்தகைய அந்த நிலையை பற்றி எண்ணுகின்ற பொழுது அவர் உள்ளத்திலே ஒரு வகையான பயம் எழுந்திருக்கும். இருந்தாலும் இயேசு வருகின்ற சொல்லி இயேசுவோடு அந்த கடலிலே பயணிக்கின்றார்கள். இரண்டாவதாக அவருடைய வெளிப்புற அந்த பயம் என்ன ஆயிற்று? அவர்கள் மீனவர்களாக இருந்தார்கள். அந்த கடலில் தான் மீன் பிடித்து பழக்கப்பட்டவர்கள். எத்தனையோ புயல்களையும் சீற்றங்களையும் அவர்கள் கண்டவர்கள் தான். ஆனால் இன்று அந்த புயலும் சீற்றமும் அவர்களுக்கு ஒரு வகையான கலக்கத்தை நிலைகுலைய செய்த காரணம் என்ன? ஏற்கனவே அவர்கள் உள்ளார்ந்த பயத்தை வைத்துக்கொண்டு அங்கே பயணித்ததினாலே இந்த வெளிப்புற கொந்தளிப்பும் படகு நீரால் நிரம்புவதும் கடலுடைய சீற்றமும் அவர்கள் வாழ்வை நிலைகுலைய வைத்தது. அன்பு சகோதரமே, நம்முடைய வாழ்விலும் இதோ நாம் எத்தனை உள்ளார்ந்த பயங்களை வைத்துக்கொண்டு நாம் போராடுகின்ற பொழுது நம்மை சூழ்நடக்கின்ற சிறு சிறு துரும்புகள் கூட மிகப்பெரிய ஒரு சுமையாக நமக்கு மாறிவிடுவதாக அமையும். நம் உள்ளத்திலே இருக்கின்ற பயங்களை அகற்றாதவரை, நம் உள்ளத்திலே இருக்கின்ற கலக்கங்களை அகற்றாதவரை நம்முடைய வாழ்வை முழுமையான விடுதலை பெற்றதாக மாற்றிக்கொள்ள முடியாது.
எனவேதான் உங்கள் கவலைகளை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று சொல்லுகின்றார். ஆக பயப்படுகின்ற பொழுது நாம் நம் நிலை தன்னிலை இழக்கின்றோம். தன்னிலை இழக்கின்ற பொழுது நம்மோடு இருக்கின்ற கடவுளையும் நாம் மறந்து போகின்றோம். அப்படி நாம் மறந்து போகின்ற பொழுது நம்மை சூழ்ந்து நடக்கின்ற நிகழ்வுகள் ஒரு சிறு துரும்பாக இருந்தாலும் அது மிகப்பெரிய மலையாக தோன்றுகின்றது. திருப்பாடல் 23 படிப்பதை போல, சாவின் இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் தீமையான எதற்கும் அஞ்சினேன், எனில் ஆண்டவருடைய கோலும் நெடுங்கழியும் எனக்கு துணையாக இருக்கின்றது என்கின்ற அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கின்ற பொழுது நாம் கவலைப்படாமல் நம் வாழ்வை செலுத்த முடியும். இரண்டாவதாக அவர்கள் கவலைப்பட்டதற்கு காரணம் தன்னை தனிமைப்படுத்தியது. இயேசுவோடு சேர்ந்தான் படகிலே சென்று கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த புயல் எழும்புகின்ற பொழுது அவர்கள் என்ன சொன்னார்கள்? நாங்கள் சாகப் போகிறோம், கவலை இல்லையா? தங்களை இயேசுவிடமிருந்து பிரித்து கொண்டார்கள். இப்படி நாமும் நம்முடைய அன்றாட வாழ்விலே நம்மை நாம் இயேசுவிடமிருந்து தனிமைப்படுத்துகின்ற பொழுது இயேசு சொன்னார் அல்லவா, என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, என்னோடு இணைந்திருக்கின்ற பொழுது நீங்கள் மிகுந்த பலன் கொடுப்பீர்கள் என்று சொன்னாரே. அதே போல நாம் இயேசுவிடமிருந்து நம்மை பிரித்து கொள்ளுகின்ற பொழுது, நான் போராடி கொண்டிருக்கிறேன், நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், நான் வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், நான் இத்தகைய இகழ்ச்சிகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நாம் சந்திப்பதாக நினைத்து கொண்டு நம்முடைய போராட்டம் நினைக்கிற பொழுது அது நமக்கு கவலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நாம் இயேசுவோடு இணைகின்ற பொழுது, ஆண்டவரே எங்களை காப்பாற்றும் என்று சொல்லி ஆண்டவரை துணைக்கு அழைக்கின்ற பொழுது, கடவுள் எழுந்தவுடன் காற்றையும் கடலையும் கடிந்து கொள்ளுகின்ற பொழுது, இறையாதை அமைதியாக இரு என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே அமைதி உண்டாயிற்று. சிலருடைய கவலையும் பறந்து போயிற்று. இரண்டாவது நிலை, கடவுளை விட்டு நம்மை தனிமைப்படுத்துகின்ற பொழுது நம் வாழ்விலே கவலைகள் மேலெழும். நாம் கடவுளோடு இணைந்திருக்கின்ற பொழுது நம் வாழ்வில் இருக்கின்ற எத்தகைய துன்பங்கள் வந்தாலும் நாம் எதிர்கொள்ள முடியும். அதைத்தான் பவுலுடைய ரோமர் புத்தகம் அழகாக சொல்லுவார். ஆண்டவர் என் சார்பாக இருக்கின்ற பொழுது, ஆண்டவர் எனக்கு துணையாக இருக்கின்ற பொழுது எதிர்த்து நிற்பவன் யார்? எதுவும் இயேசுவின் அன்பிலிருந்து என்னை பிரித்து விட முடியாது. என்னை பலப்படுத்தி இயேசுவின் துணையை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் என்னோடு இருக்கின்ற பொழுது, திருப்பாடல் 18:30 படிப்பதை போல, ஆண்டவரே உன் துணையுடன் இப்படையும் வென்றெடுப்பேன், இம்மதிலையும் தாண்டுவேன் என்கின்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்கின்ற பொழுது, நாம் ஆண்டவரோடு இணைந்து செயல்படுகின்ற பொழுது நாம் வெற்றியின் மக்களாயிருப்போம். கவலை நம்மிடமிருந்து அகன்று போகும். மூன்றாவதாக அவர்கள் கவலைப்பட்டதற்கு காரணம் நம்பிக்கை குறைவு. அதான் இயேசு சொல்றார், இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா என்று சொல்லி கேட்கின்றார். எங்களோடு இருக்கிற ஆண்டவர் வல்லமையின் கடவுள்.
எங்களோடு பயணிக்கின்ற கடவுள் ஆற்றலும் அதிசயம் கொண்ட கடவுள், அற்புதத்தின் கடவுள், நோயின் மீது பேயின் மீது அதிகாரம் கொண்ட கடவுளாக இருக்கின்றார் என்பதை அவர்கள் மறந்து போனார்கள். நம்பிக்கையிலே தளர்ந்து போனார்கள். எனவேதான் தன்னை சூழ்ந்து நடந்த அந்த சூழ்நிலையை கண்டு அவர்கள் கலக்கமுற்றார்கள். நிலை குலைந்து போய் கடவுளே கவலையில்லையா என்று சொல்லி கடவுளை நோக்கி கேட்க ஆரம்பித்தார்கள். அன்பு சகோதரமே, நம்முடைய வாழ்விலும் கூட இதோ நாம் நற்கருணை ஆண்டவரை நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, நன்மை நாம் சொந்து செல்கின்ற பொழுது, இதோ கிறிஸ்துவின் உடல் ரத்தம் என்று சொல்லிக் கொள்கின்ற பொழுது ஆமென் என்று சொல்லி வாங்குகிறோம். அதே இறைவன் தான் அந்த வாரம் முழுவதும், அந்த நாள் முழுவதும் நம்மோடு இருக்கின்றார். நாம் சந்திக்கின்ற எல்லா சூழ்நிலையும் நமக்கு துணையாக வருகின்றார். நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு இருப்பேன், உனக்கு துணையாக இருப்பேன், நீ எங்கு சென்றாலும் உன்னோடு வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றெல்லாம் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கின்றார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? அந்த விசுவாசத்தை தளர்ந்து போகின்ற பொழுது நாம் கவலைப்படுகின்றோம், கண்ணீர் வடிக்கின்றோம், கதற ஆரம்பிக்கின்றோம், புலம்ப ஆரம்பிக்கின்றோம், மனிதர்களை தேடி ஓடுகின்றோம். ஆகவே இதோ இந்த நாளிலே நாமும் ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது கடவுள் நமக்கு சொல்லுகின்ற வார்த்தை, கவலைப்படாதே, கவலைப்படாதே, நான் உன்னோடு இருக்கின்று சொல்லுகின்றார். ஆகவே நாம் பயத்தை விட்டு நம் எல்லா கவலைகளையும் ஆண்டவரிடம் ஒப்படைப்போம். நமக்கு துணை ஆண்டவருக்கு என்பதை உணர்ந்து கொள்ளுவோம். அதோடு கூட நான் ஆண்டவரோடு இணைந்து செயல்படுவேன் என்கிற அந்த மனநிலையோடு வாழ்வோம். நம்பிக்கை தளராமல் இறைவன் தருகின்ற ஆறுதலையும் அமைதியும் பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? இரக்கம் கிருபை நிறைந்த அற்புதமான அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட உம்முடைய அருளையும் ஆசீர் எங்கள் மீது பொழிந்தமைக்காக நன்றி இயேசுவே. உம்முடைய கிருபையால் வழி நடத்தும், உம்முடைய ஆசீர் நிறைத்துக் கொள்ளும். இந்த வாரம் முழுவதும் எங்களுக்கு எதிராக இருக்கின்ற எல்லா விதமான சவால்களையும் போராட்டங்களையும் வென்றெடுக்கின்ற ஆற்றலையும் அருளையும் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நம்பிக்கையில் நாங்கள் வாழ்வோமாக. ஆண்டவர் எங்களோடு இருக்கின்றார், ஆண்டவர் எங்களுக்கு துணையாக இருக்கின்றார், ஆண்டவர் எங்கள் சார்பாக செயல்படுகின்றார். ஆகவே இந்த நாளும் இந்த வாரம் எங்களுக்கு ஆசீர்வாத நாளாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் வாழ்வோமாக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதித்திருப்பதற்காக நன்றி செலுத்தும் நேரத்திலே தொடர்ந்து உம்முடைய வல்லமையான கரம் அவர்களை தாங்கிக் கொள்ளட்டும். தளர்ச்சியின் மத்தியிலே, சோர்வின் மத்தியிலே அவர்களுக்கு துணையாக இருந்து அவர்களை அரவணைத்து காத்துக் கொள்ளுவீராக. உம்முடைய வல்லமையின் கிருபை நிலையிலே இவர்கள் பாதுகாப்பின் மகிழ்ச்சி உணர்ந்து கொள்வார்களாக. இத்தகைய கிருபையந்து ஆசீர்வதியும் எங்கள் நல்ல ஆண்டவரே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.
உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன். உன் அன்பன் இயேசுவே நான் இருக்கின்றேன். உன் அன்பன் இயேசுவே நான் இருக்கின்றேன். உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன். உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.